ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நீங்களே ஒரு நியாயத்தை சொல்லுங்கள். என்னுடைய லைவை நீங்கள் நிறைய பேர் பார்க்குறீங்க. நான் எப்போவுமே கரெக்டாக பேசுவேன், சரிங்களா? 2 நாளைக்கு முன்னாடி ஒரு லைவ் போட்டேன். அந்த லைவில் கண்ணாடி போட்டிருந்தேன். கண்ணாடி போட்டேன். ரெகுலராக ஒருத்தர் லைவுக்கு வருவார். அவர் வந்து அன்றைக்கி அவருக்கு பேருக்கு பின்னாடி ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பர் வேண்டாம், எனக்கு அந்த நம்பர் சொல்ல பிடிக்கல. அதுக்காக நான் என்ன பண்ணேன், அந்த நம்பர் மட்டும் மாற்றி படித்தேன், சரிங்களா? வேணும்னே தான் மாற்றி படித்தேன். அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, கண்ணாடி போட்டிருந்தோம் உனக்கு கண்ணு தெரியலையா அப்படின்னு நான் கேட்டார். அந்த குறையை என்கிட்ட சொல்லும் போது எனக்கு சட்டுன்னு கோவம் வந்து, கண்ணாடி போடுறதுல போய் என்ன குறைய இருக்குது, நான் என்றைக்குமே நான் கண்ணாடி போட மாட்டேன், இன்றைக்கி தான் நான் போடுவேன். அது இல்லாமல் ஃபோன் வந்து நியூ ஃபோனு, நான் வந்து இன்னும் செட்டிங்லாம் பண்ணல, லெட்டர்ஸ் வந்து சின்னதாக வந்திருக்கு, அதுக்காக தான் நான் என்ன பண்ணியிருக்கேன், கண்ணாடி போட்டிருக்கேன் நான் சொல்லிட்டேன். அதுக்கு மேலேயும் அவர் தவறுதலாக பேசிகிட்டே போனார். அந்த கண்ணாடி போட்டது ஒரு குறையாக நினச்சி பேசினார். நான் சொன்னேன், கண்ணாடி போட்டதில் என்ன குறை இருக்குது, இது ஏன் குறையாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீங்களும் அவர் சேனல் வச்சுருக்காரு, நீங்களும் லைவ்ல இதை பண்ணுறீங்க இல்லையா, அதை அவர் என்ன பண்ணுறாரு நான் சொல்ல விரும்பல அப்படின்னு நான் கேட்டேன். இது ஒரு வார்த்தை தான் கேட்டேன். நீங்களும் லைவ்ல அவர் என்ன பண்ணுறாரோ அதை நான் சொன்னேன். ஓகே, அவர் மேற்கொண்டு மேற்கொண்டு தவறான வார்த்தைகளை பயன்படுத்தியே கமெண்ட் போட்டிருந்தார். அதில் ரெகுலராக என் லைவுக்கு வரவங்க இன்னொரு பர்சன், ஒரு லேடி, ஒரு பெண். அந்த பெண் வந்து இந்த மாதிரி பேசாதீங்க, லைவ்ல வந்தால் சரி நல்லதே பேசுங்க, நல்ல வார்த்தைகளை போடுங்க, நல்ல கமெண்ட் போடுங்கன்னு அவங்க சொல்லிகிட்டே இருந்தாங்க. உடனே இவருக்கு கோவம் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, அந்த பொண்ணை, ஏ மூடிட்டு போ, உனக்கு என்ன வந்தது, மூடிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டாரு. ஒரு பெண்ணை பார்த்து மூடிட்டு போன்னு சொல்லும் போது எனக்கு கோவம் வந்துருச்சு. ஒன்று அவங்க பெண், ரெண்டாவது ஒரு விஷயம் வந்து அவங்க என்னுடைய சப்ஸ்கிரைபர், என்னுடைய லைவுக்கு என்கிட்ட பேச வந்திருக்காங்க, என்னுடைய வியூவர்ஸ், என்னுடைய வியூவர்ஸை யார் வந்து தப்பாக பேசினாலும் நான் பொறுத்துக்க மாட்டேன். ஏன்னா அவங்க என்னுடைய சப்ஸ்கிரைபர், என்கிட்ட தான் பேச வந்திருக்காங்க. நீங்கள் தகாத வார்த்தைகள் பேசுறதுனால அவங்க உள்ள நுழைஞ்சு நல்ல விஷயங்களை பேசுங்கன்னு சொன்னாங்க. இதுலங்க என்ன தப்பு இருக்கு? இதுவே அந்த பர்சனை யாராவது திட்டிருந்தா கூட நான் அப்படி தான் பேசியிருப்பேன். ஏன்னா என்னுடைய வியூவர்ஸ், என்னுடைய சப்ஸ்கிரைபரை இன்னொருத்தர் வந்து தவறுதலாக பேசுறதுக்கு நான் அலோவ் பண்ண மாட்டேன். அப்படி சொல்லும் போது அவர் மேற்கொண்டு மேற்கொண்டு தவறுதலாக போட்டுட்டே இருந்தார். சரின்ட்டு அவர் நம்பரை நான் பிளாக் பண்ணிட்டேன். அடுத்த நாள் அவர் லைவ் போடுறாரு. போயிட்டு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, உங்கள் லைவ்ல நீங்கள் கூட இதை பண்ணுறீங்க நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதை மட்டும்தான் சொல்லி எக்ஸ்போஸ் பண்ணி பேசிட்டு இருக்காரே தவிர அவர் லைவ்ல வந்து என்ன பேசினாரு, என்னுடைய குறைகளை எப்படி சொன்னாரு, அந்த பொண்ணை என்ன சொன்னாருன்றது சொல்லவே இல்லைங்க. நான் வந்து இப்படி சொன்னதா மட்டும் அவர் லைவ்ல சொல்லிட்டு இருக்காரு. இதுல என்ன ஒரு விஷயம் கேட்டீங்கன்னா, என்னுடைய லைவுக்கு ரெகுலரா ஒருத்தர் வருவார், என்கிட்ட பேசுவார், நல்லா என் மேல அக்கறை இருக்கிற மாதிரியே பேசுவார். அவரு திரும்ப அந்த லைவுக்கு போயிட்டு அவர் ஒத்து ஊதின்னு இருக்காரு, ஆமா ஆமா அப்படிதான் இப்படிதான்ட்டு. அப்ப இவர் சொல்லல, இல்ல தம்பி நீங்க அந்த லைஃப்ல போயிட்டு அவங்கள பேசுனதும் தப்பு, அந்த பொண்ணை மூடிட்டு போயின்னு சொல்றதும் தப்பு அப்படின்னு நீங்க சொல்லிருக்கலாம்ல. நீ இவ்வளவு தூரம் சொன்னவ நீ சொன்ன வார்த்தையை ஏன் நீ சொல்லல? நான் சொன்ன வார்த்தையை மட்டும் சொன்ன ஆளு நீ லைவ்ல வந்து என்னெல்லாம் பேசுன, ஒரு பொம்பளை பொண்ணை பார்த்து மூடிட்டு போன்னு சொல்லாமா? சொல்லுங்க, இது சரியா? நீங்களே நியாயம் சொல்லுங்க. கோவம் வருமா வராதா? மத்தவங்க செய்த தவறை மட்டும் சொல்றீங்களே, நீங்க என்ன லைவ்ல பண்ணீங்கன்னு சொன்னீங்களா? இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னா, நம்ம லைவுக்கு வரவங்கள அங்க போயிட்டு சப்போர்ட் பண்றாரு.